அப்படிப்பட்ட வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யோசித்து பாருங்கள். இந்த நாளை நாம் கொண்டாடுகிறோம். இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைவுகூரக்கூடிய நாள், தியாக திருநாள் என்றால் நாம் செய்த தியாகங்கள் என்ன, நாம் செய்த அர்ப்பணிப்புகள் என்ன? ஒரு நேரம் வந்து, ஒரு சூழ்நிலை வந்து நம்முடைய உயிர்தான் இந்த மார்க்கத்திற்கு பகரமாக வைக்கப்படுகிறது என்று சொன்னால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்று அந்த உயிரை மாய்த்துக் கொள்வதற்கும் அந்த உயிரை சர்வ சாதாரணமாக அற்பமாக கருதி இறை பாதைகளை அர்ப்பணிப்பதற்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களின் வழித்தோன்றல்களும் இறை தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களின் தோழர்களும் எவ்வழியில் நின்றார்களோ அவ்வழியில் நிற்பதற்கு நாம் தகுதியானவர்களாக இருக்கிறோமா? அல்லாஹ் கட்டளையிடுகிறான், காட்சியளிக்கிறான். தன்னுடைய அன்பு மகனாரை, அருமை மகனாரை அறுத்து பலியிடுவதை போன்ற ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துகிறான் கனவிலே அல்லாஹ். இது இறை கட்டளை என்று தன்னுடைய மகனாரிடத்திலே கேட்கிறார்கள். அவர்களும் என்னுடைய தகப்பனாரே, கண்டிப்பாக என்னை பொறுமையாளர்களை ஒருவராக பார்ப்பீர்கள், உங்களுக்கு கட்டளையிடப்பட்டதை செய்யுங்கன்றாங்களே. துணிவு வந்தது. துணிவுனா சும்மாவா? அற்பமாக ஒரு சாதாரண ஒரு ஆடு மாடு அறுக்கிற மாதிரியா? பல காலங்கள் வயோதிக காலம் வரைக்கும் எதிர்பார்த்து எதிர்பார்த்து பிரார்த்தித்து கடைசியில் இறைவனால் வழங்கப்பட்ட ஒரு பிள்ளை அறுக்கிறதுனா சாதாரண விஷயமா? துணிந்தார்களே. அப்படிப்பட்ட ஒரு துணிவும் அப்படிப்பட்ட மன உறுதியும் யார் எந்த இறைவனும் நமக்கு வந்து உன் பிள்ளையாருன்னு சொல்ல போறதில்லை. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு இடத்துல இருந்தும் நரபலி அல்லாஹ் எதிர்பார்க்கல. அது இறைவனுடைய நெருக்கத்தை பெறுவதற்கான வழி அல்ல. ஏன் நாம் கொடுக்கக்கூடிய பலிப்பிராணிகள் கூட ஆடோ மாடோ ஒட்டகமோ அது இறைவனின் நெருக்கத்தை பெறுவதற்கான வழி அல்ல. வலாக்கின் யனாலுஹு தக்வா, இறையச்சம் அல்லாஹ்வை அடைகிறதா? உங்களின் ஈமான் அல்லாஹ்வை அடைகிறதா? ஆட்டத்தான் கொடுக்கிறோம், கொஞ்சம் காசை கொடுத்து கொடுக்கிறோம். மாட்டை தான் கொடுக்கிறோம், கொஞ்சம் காசு கொடுத்து கொடுக்கிறோம். அது அந்த முக்கியம் இல்ல. நம்முடைய ஈமான் என்ன, நம்முடைய இறையச்சம் என்ன? வணக்க வழிபாடுகள் தொழுகைகள் என்று தொடர்பற்றவர்களாக இருந்து இஸ்லாத்தினுடைய அடிப்படை கோட்பாடுகளை ஹலால் ஹராமை பேணாதவர்களாக இருந்து எப்படி வந்தாலும் சம்பாத்தியம், எப்படி வாழ்ந்தாலும் வாழ்க்கை, உலகத்திலே கூத்தாடிகளையும் உலகத்தின் கவர்ச்சிகளை பெற்றிருக்கக்கூடிய மனிதர்களையும் பார்த்து இன்றைக்கு இஸ்லாமிய ஆண்களும் பெண்களும் ஓடிக்கொண்டிருக்கிறார்களே.
இவர்களின் வணக்கம் தான் இறைவனிடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய வணக்கமா? நம்முடைய வாழ்க்கை தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றக்கூடிய வாழ்க்கையா? அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை புறக்கணிக்கின்றோம் என்று வார்த்தைகளால் சொல்லாமல் வாழ்க்கையால் நாம் ஒவ்வொரு நாளும் புறக்கணித்துக் கொண்டிருக்கிறோம். யோசித்து பாருங்கள். நெருப்பில் குதித்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எங்கே? தன் பிள்ளையை அறுக்க துணிந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எங்கே? தன்னுடைய பச்சிலம் உடம்பு மனைவியையும் பச்சிலம் குழந்தையையும் மனிதர்களே வாழ்வதற்கு தகுதியற்ற ஒரு பகுதியிலே விட்டுவிட்டு வந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எங்கே? அல்லாஹ்விற்காக தகப்பனும் மகனாரும் சேர்ந்து இறை ஆலய இல்லத்தை கட்டி எழுப்பினார்களே, அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எங்கே? காலையில் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு கூட எழுந்து விழ முடியாமல் தூக்கமே முக்கியம் என்று தினம்தோறும் ஷைத்தான் நம்முடைய காதுகளிலே சிறுநீர் கழிக்கிறான் என்றால் நாம் எங்கே? ஷைத்தானினுடைய கழிப்பிடமாக நம்முடைய காதுகளை வைத்திருக்கக்கூடிய நம்முடைய வாழ்க்கை எங்கே? யோசிச்சு பாருங்க. திரைப்படங்களும் இசைகளும் கூத்தாடிகளின் கவர்ச்சிகளும் உலகத்தின் செல்வமும் பொருளாதாரமும் இன்றைக்கு நம்முடைய உள்ளத்திலே ஆழமான இடத்தை பிடித்திருக்கிறது. யாரும் மறுக்க முடியுமா? சம்பாதிக்கிறதுக்கு வழி என்ன? நாம பெரிய ஆளாறதுக்கு வழி என்ன? நம்மளை பார்த்து நாலு பேர் வாயை புழக்கிறதுக்கு வழி என்ன என்று யோசிக்கிறோமே தவிர இரையச்சவாதிகளாகுவதற்கான வழி என்ன? நம்முடைய குடும்பத்தை இரையச்ச மிகுந்த குடும்பமாக மாற்றுவதற்கான வழி என்ன? யோசிச்சு பார்த்திருக்கிறோமா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கை, அவர்களுடைய செயல்பாடுகள், அவருடைய தியாகங்கள் அதற்கான மிக அழகிய எடுத்துக்காட்டாக நமக்கு இல்லையா? அஸ்லிம் இப்ராஹிமே கட்டுப்படு என்று சொன்னால் அஸ்லம் துலிரப்பில் ஆலமீன், அகிலத்தின் இரட்சகனுக்கு இதோ நான் கட்டுப்பட்டேன் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள். வார்த்தையால் அல்ல, வாழ்க்கையா, செயல்பாடுகளால். முஸ்லிம் என்று சொல்லுகிறோம், எத்தனையோ இஸ்லாமிய பெயர்களை நம்முடைய பிள்ளைகளுக்கு வைக்கிறோம், இஸ்லாமிய அடையாளங்களோடு நம்மை அமைத்துக் கொண்டிருக்கிறோம். நம்முடைய ஆடையும் நம்முடைய உடைகளும் பேச்சுக்களும் இஸ்லாமியர்கள் என்று நம்மை பறைசாற்றுகிறது. நம்முடைய வாழ்க்கை பறைசாற்றுகிறதா? உங்களுடைய உள்ளத்தை பார்த்து ஒரு கேள்வி எழுப்பிக் கொள்ளுங்கள். நாம் முஸ்லிம்கள் தான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போன்று ஒரு முஸ்லிம் நான் சொல்ல முடியுமா? அவங்க அளவுக்கு இறையுச்சத்தால் நம்ம உயர முடியாது, அது வேற விஷயம். அவங்க வழியில நிக்கிறோமா? எத்தனையோ கோடிக்கணக்கான மக்கள் பயணித்த உயிர்களை அர்ப்பணம் செய்து தியாகம் செய்த அவர்களுடைய வாழ்க்கை நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதா?
இல்லையே. ரொம்ப கவலைக்குரிய நிலையில இருக்குது. நம்முடைய குடும்பம் அப்படி இல்லையே, நம்முடைய பிள்ளைகள் அப்படி இல்லையே, அவர்களை அதை நோக்கி உந்தக்கூடிய பெற்றோர்களாக நாம் இல்லையே, நம்மிடத்த மார்க்கம் இல்லையே, நம்மிடத்த தொழுகை இல்லையே, எத்தனை இல்லை இல்லை என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த கட்டுப்பட்ட மார்க்க கடமைகளை புறக்கணித்தவர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று பட்டியலிட்டால் அந்த பட்டியல்கள் நீண்டு கொண்டே செல்லும். அதை நாம் ஒவ்வொருவரும் நமக்குள்ளாக கேள்வி எழுப்பிக் கொண்டு, ஆஹா, இவ்வளவு நாள் நாம இறைவனிடத்துல முட்டாளா இருந்திருக்கிறோமே, இறைவனுடைய உலக பார்வையில அறிவாளியாக இருந்தா என்ன, புத்திசாலியா இருந்தா என்ன, அல்லாஹ்வுடைய பாதையில யார் அவன், அல்லாஹ்வுடைய பார்வையில யார் அவன், உலகத்துல என்ன விதமான இன்பங்களை அனுபவித்தால் என்ன, மறுமையில நமக்கு என்ன பயன்? அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மறுமையில் நாம் சந்திக்க வேண்டும் யோசிச்சிருக்கிறோமா? அவர்களோடு நாம் மறுமையிலே சுவனத்திலே இருக்கணும் யோசிச்சிருக்கோமா? நபிகளாரோடு நாம் நாளை மறுமையிலே சுவனத்திலே இருக்கணும் யோசிச்சிருக்கிறோமா? அவர்களோடு நாளை மறுமையிலே நாம் தோழமை கொண்டிருக்கணும் யோசிச்சிருக்கிறோமா? ரசூலுல்லாஹ் ஆசைப்பட்டாங்க, என்னுடைய சகோதரர்களை நான் பார்க்க வேண்டும், நான் ஆவலோடு இருக்கிறேன், ஆசையோடு இருக்கிறேன் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்க உங்களுடைய சகோதரர்கள் இல்லையா? அன்தும் அஸ்ஹாபி, என்னுடைய தோழர்களே, நீங்கள் என்னுடைய தோழர்கள். என்னுடைய சகோதரர்கள் யார் தெரியுமா? ஆமனூபி வலம் யரவுனி, அவர்கள் என்னை நம்பிக்கை கொண்டிருப்பார்கள், என் வாழ்க்கையை பின்பற்றுவார்கள், நான் கட்டளையிட்டவைகளுக்கு கீழ்ப்படிவார்கள், ஆனால் அவர்கள் என்னை பார்த்திருக்க மாட்டார்கள். அந்த நபிகளாரின் பெயரை சூட்டுகிற நாம், அந்த நபிகளாரினுடைய குடும்பத்தார்களினுடைய மனைவிமார்களினுடைய பிள்ளைகளினுடைய பெயரை சூட்டக்கூடிய நாம், அந்த நபிகளாரை பார்ப்பதற்காக இறை நம்பிக்கை கொண்டவர்களாக எதை செய்திருக்கிறோம்? இந்த உலகத்தில் தூக்கத்தை தொலைக்கிறதுக்கு நம்மளால முடியல. வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்களை, அற்பமான விஷயங்களை, ஒரு குர்ஆன் ஓதுறதை எடுத்துக்கங்க, ஒரு தான தர்மங்களை எடுத்துக்கங்க, ஹலால் ஹராமை பார்த்து தேடி நடக்கக்கூடிய விஷயங்களை எடுத்துக் கொள்ளுங்கள். யோசிச்சிருக்கிறோமா? அதையானா பல மக்களுக்கு மார்க்கத்தை குறித்தான அடிப்படையான அறிவே இல்லாமல் இருக்கும். அப்ப இதெல்லாம் என்ன மாதிரியான நிலையிலே நம்முடைய வாழ்க்கை சென்று கொண்டிருக்கிறது என்கிற அச்சத்தையும் கவலையையும் ஏற்படுத்துகிறது. அதே உலகம் என்றால், உலகத்தின் ஈர்ப்பு என்றால், ஆடம்பரங்கள் என்றால், கவர்ச்சியிலே மூழ்கி இருப்பவர்களை பார்த்தால் உடனே அவர்களை நோக்கி பின்னால் சென்று விடுகிறோம்.
எதை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் புறக்கணித்தார்களோ அதை நாம் விரும்பி அதன் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கிறோம். இன்னா உரா மின்கும் மிம்மா தஅபுதூன மின் தூனில்லாஹ். அல்லாஹ்வை விடுத்து விட்டு நீங்கள் வணங்கக்கூடிய, நீங்கள் செய்யக்கூடிய மூட பழக்க வழக்கங்களை விட்டு நான் விலகியவன், நான் முழுமையாக உங்களுக்கு மத்தியிலே விலகிக் கொள்கிறேன். உங்களுக்கும் எனக்கும் மத்தியிலே ஒரு விரோதம் ஏற்படுகிறது. எதுக்காக தெரியுமா? இந்த முட்டாள்தனங்களை நீங்க செய்யறதுக்காக வேண்டி. ஹத்தா துமினு பில்லாஹி வஹ்தா, அல்லாஹ்வை மட்டும், ஏகத்துவத்தை மட்டும், தூய இஸ்லாத்தை மட்டும் நீங்கள் பின்பற்றுகிறவரை என்று சொன்னார்களே, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் புறக்கணித்தார்களே, அந்த சுகபோகங்களை, இன்பங்களை, உலக கலிசலைகளை, உலக ஈர்ப்புகளை, கவர்ச்சிகளை பார்த்து இப்ராஹிமின் மார்க்கத்தை இன்றைக்கு நாம் தூக்கி எறிந்து கொண்டிருக்கிறோம் என்றால் நம்மை விட இந்த சபையில் அமர்வதற்கு தகுதியற்றவர்கள் யார் இருக்க முடியும்? யோசிச்சு பாருங்க. அப்படி நம்ம நிலை இருந்துச்சுன்னா, அதுதான் நம்முடைய வாழ்க்கை என்றால், எந்த அடிப்படையில் இந்த திருநாளை நாம் கொண்டாட போகிறோம்? எந்த அடிப்படையில் இதை நாம் இரையச்சத்தோடு அணுகப் போகிறோம்? ஏதோ பண்டிகையாக, சம்பிரதாய சடங்காக, கூத்தடிக்கிற தினமாக, கொண்டாட்டங்கள் மட்டும் நிறைந்த தினமாக இந்த தினத்தை நாம் கனவிலே நினைத்துக் கொண்டால், நம்முடைய இந்த நாளை அப்படி அமைத்துக் கொண்டால், மிக தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள், நாம் தான் இன்றைய நாளில் இந்த உலகத்தில் முட்டாள்களாக, மடையர்களாக இருக்க முடியும். நாம் இப்ராஹிமின் மார்க்கத்தை பின்பற்றுகிற வரை, அவர்களினுடைய வழித்தோன்றல்களில் நாமும் ஒருவராக மாறுகிற வரை என்பதை உணர்ந்து நம்முடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும், சீரமைத்துக் கொள்ள வேண்டும். இரையச்சத்தாலும் ஈமானாலும் நம்மை நாம் பரிபூரணப்படுத்திக் கொள்ள வேண்டும். நாம் அணியக்கூடிய புத்தாடைகளை விட இரையச்சம் என்கிற ஆடையை அணிவதுதான் சிறந்தது. இந்த உலகத்திலே நாம் அணியக்கூடிய எத்தனையோ ஆடைகளை விட நாளை மறுமையிலே அல்லாஹுவால் முதன் முதலாக ஆடை அனுபவிக்கப்படக்கூடிய முதல் மனிதர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அந்த ஒட்டுமொத்த உலக கூட்டத்தில் நாம் எவ்வளவு விரைவாக நமக்கு இறைவன் ஆடையை வழங்குகிறான் என்பதுதான் மிக முக்கியமான விஷயம் என்பதை கவனத்திலே கொண்டு நம்முடைய செயல்பாடுகளை சீரமைத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறி இந்த உரையை நிறைவு செய்து கொள்கிறேன்.